இங்கே இருக்குமோ, இல்லை அங்கே இருக்குமோ, இல்லை அங்கனா இருக்குமோ? ஐயோ, ஒன்றுமே புரியலையே. இன்னைக்கும் கண்டுபிடிக்க முடியலையே. ஃபஸ்ட்டு அங்கே பார்த்தோம், இன்னைக்கு இங்கே பார்த்தோம், இன்றைக்கும் பார்க்க முடியலையே.
என்ன தீபக், எதோ யோசிச்சுட்டே வந்துட்டு இருக்க? இந்த நேரத்தில் இங்கே என்ன பண்ணுற?
அது இது அங்கே இங்கே. இல்லைப்பா, அதெல்லாம் உனக்கு தெரியாது, போப்பா போப்பா.
சொல்லுப்பா, எனக்கு தெரிஞ்சா நான் சொல்லுவேன்ல.
அட நீ போப்பா, அதெல்லாம் உனக்கு தெரியாதுப்பா.
சொன்னாதானே தீபக் தெரியும், சொல்லுப்பா.
இல்லைப்பா, பைபிளில் என்ன போட்டுக்குது? என்னை தேடுங்கள் அப்போது கண்டடைவீர்கள்னு போட்டுக்குதுல. நானும் ஒரு நாலாவது மாதிரி தேடுறேன், ஏசப்பா பார்க்க முடியலப்பா.
இதானா தீபக், உன்ன மாரி தான் சில பேர் இயேசு கிறிஸ்துவை எப்படி தேடணும்னு தெரியாமல் அலைஞ்சு திரிஞ்சிட்டு இருக்காங்க. இப்படி தான் தீபக், சில பேர் அவங்க தேவைக்காகவும், சில பேர் அவங்க ஆதாயத்துக்காகவும், சில பேர் அவங்களுக்கு சுகம் கிடைக்கணுக்காகவும் தான் இயேசு கிறிஸ்துவை தேடுறாங்க. ஆனால் உண்மையாக தேடுறவங்க இந்த உலகத்தில் ஒருவர் கூட இல்லை. இயேசு கிறிஸ்துவை உண்மையாக தேடி பார்த்தியா? நீ ஒரு வாட்டியாச்சும் அவரை உண்மையாக தேடி பாரு. நீ ரோட்டில் வந்து தேடணும்னு அவசியம் இல்லை, அவரே உனக்கு முன்னாடி வருவார்.
ஆமாம் டேவிட், நான் கூட பல நாட்கள் இப்படி தேடியே வீணாக்கிட்டேன். நீங்கள் கூட ஆதாயத்துக்காக தேவனை தேடாதீங்க, ஆத்துமா பாரத்துக்காக தேவனை தேடுங்க. பல நன்மைக்காக தேவனை தேடாதீங்க. பல பேர் பாவத்திலிருந்து விடுதலையாக்க தேவனை தேடுங்க.
இயேசுவை இவர் எப்படி தேடணும்னு தெரிஞ்சுக்கிட்டாரு. நீங்களும் இயேசுவை எப்படி தேடணும்னு தெரிஞ்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன்.